வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து ஸ்டீஃபன் கோஃபியோட 7 Habits of Highly Effective People அப்படிங்கிற புத்தகத்தை பார்த்துட்ருக்கோம். எஃபெக்டிவ் பீப்புள்னால் கரெக்டாக வேலையை செய்கிறவங்க, கரெக்டாக வேலையை முடிக்கிறவங்க. அவங்களோட 7 ஹேபிட் பார்க்குறோம். ஆல்ரெடி 2 பார்த்துட்டோம். ஒன்று, எப்படி ப்ரோஆக்டிவாக இருக்கிறதுன்னு. மற்றவங்க எதாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஆக்ட் பண்ணணும் முன்னாடியே. ரெண்டாவது, நேற்று பார்த்தது எப்படி எண்டை ஃபஸ்ட்டில் போட்டு பார்க்குறதுன்னு. வாழ்க்கையை பேக்வேர்ட்ஸாக பாருங்கள். உங்கள் கடைசி நாள் நீங்கள் போனப்புறம் உங்களை பற்றி என்ன உலகம் சொல்லணும்னு பார்த்துட்டு அது மாதிரி நடந்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். அதில் கலாமோட எக்ஸாம்பிள் சொன்னேன், ரத்தன் டாட்டாவோட எக்ஸாம்பிள் சொன்னேன். இன்றைக்கி இன்னொரு இம்பார்ட்டண்ட் டாபிக் எடுத்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். இதை அவர் மூணாவது ஹேபிட்டுங்கிறாரு. இந்த ஹேபிட்டை பற்றி பல தர பல இடத்துல நான் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி பேச கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இது மூணாவது பாயிண்ட். எதை முதல்ல செய்யணும், எதை கடைசியில் செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். பஃபட் ஒரு இடத்துல சொல்லுவான், fools do last which wise men do first அப்படின்னு. அதாவது புத்திசாலி மனிதர்கள் முதல்ல செய்யறத முட்டாள்கள் கடைசியில் செய்வாங்கம்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டு do list எடுத்தீங்கன்னா அதில் எதை ஃபஸ்ட்டு பண்ணணும்னு ப்ரையாரிட்டைஸ் வச்சுக்கணும். இன்ஃபேக்ட் என்னோடது தியரி வந்து உங்களால் டிசைட் பண்ண முடியலன்னா எது மோஸ்ட் ஹார்டஸ்ட்டோ அதை முதல்ல பண்ணிவிடுங்க. ஏன்னா மோஸ்ட் ஹார்டஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணுறது கார்த்தால முதல்ல எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணிவிடுவேன். ஸோ உங்களுக்கு எது இருக்கிறதுக்குள்ளே மோஸ்ட் டிஃபிகல்ட்டோ அதை ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எந்த டாஸ்கையும் ப்ரையாரிட்டி வந்து இம்பார்ட்டண்ட் அண்ட் அர்ஜென்ட் அப்படின்னு பிரிச்சுப்பாங்க எல்லாருமே. நம்ம ஹியூமன் மைண்ட் எப்படின்னா எது அர்ஜென்ட்டோ அதை முதல்ல செஞ்சிடும், எது இம்பார்ட்டண்ட்டான்னு பார்க்காது, அர்ஜென்ட் டாஸ்க்கை ஃபஸ்ட்டு செஞ்சிடும். அதனால் Eisenhower, the great American president and World War II general, அதாவது வேர்ல்ட் வார் டூவை ஆலைஸ் வின் பண்ணி கொடுத்த ஜென்ரல் ட்வைட் அண்ட் ஐசன்ஹோவருங்கிறவர் வந்து ஒரு 4 குவாட்ரண்ட் டிவைட் பண்ணியிருக்கிறார். அதில் வந்து இம்பார்ட்டண்ட் அண்ட் அர்ஜென்ட் அப்படிங்கிறத அவர் பேசுவார். அதை நான் பல தடவை பேசியிருக்கேன். Q1 வந்து இம்பார்ட்டண்ட் அண்ட் அர்ஜென்ட், எது முக்கியமாக பண்ணணுமோ பட் அர்ஜென்ட்டாக செய்யணும். ரெண்டாவது இம்பார்ட்டண்ட் பட் not urgent. மூணாவது வந்து not important but urgent. நாலாவது நெய்தர் இம்பார்ட்டண்ட் நார் அர்ஜென்ட். இந்த யூடியூப்பை ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறது இந்த நாலாவது கேட்டகரி. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன் டைம் ஸ்க்ரால் பண்ண ஆரம்பித்தா ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருப்போம். எனக்கும் வியாதி. இன்ஃபேக்ட் என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, என் கைரேகை தேஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 4 பேர் இம்பார்ட்டண்ட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது கூட அதை விட்டு என் கவனத்தை நான் அந்த செல்ஃபோனில் திருப்புவேன். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறதுனா, செல்ஃபோனை எங்கேயா தள்ளி வச்சிடுறது ரீச்சுக்கு வெளில. ஸோ that அதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்து அந்த டைமுக்கு மட்டும் அதை பண்ணுறது. இந்த செல்ஃபோன் ப்ராப்ளமை விவேக் கவுல்னு ஒரு பெரிய ரைட்டர் மின்ட்டில் எழுதுவார், அவரும் அதே சொல்கிறாரு. அதனால் ஃபஸ்ட்டு அது not urgent not இம்பார்ட்டண்ட்னால அதுக்குன்னு டைம் கொடுத்து அதை தனியாக ஒதுக்கிடணும். செல்ஃபோனை கார்த்தால முதல்ல 1 hour தொடாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஸோ செல்ஃபோன் இல்லாமல் டவுன் டைம் ரொம்ப முக்கியம். அது புக்கு எதிர்த்த செல்ஃபோன் கிடையாது. இப்போ நான் செல்ஃபோன் தான் நம்மளுக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறதுனால நான் செல்ஃபோனை வச்சு உங்களுக்கு முதல்ல சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம், அதனால் அதை சொல்லிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் எதெல்லாம் அர்ஜென்ட்டுன்னு பாருங்கள். இதில் வந்து செகண்ட் குவாட்ரண்ட்டு தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட் பட் not urgent. என் தொழிலில் படிக்கிறது தான் இம்பார்ட்டண்ட் பட் not urgent. கார்த்தால எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வந்து உட்கார்ந்தோன்னே முதல் ஒரு 2 மணி நேரம் அதை பண்ணுவேன். எல்லா பேப்பரையும் படிப்பேன், எல்லா நியூஸையும் கேதர் பண்ணுவேன், உலகத்தில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்குறது, அப்படியே 2 புக்கை திறந்து அதை படிக்க அட்டம் பண்ணுறது, இதெல்லாம் கார்த்தால 2 hour பண்ணிடுறது. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, கேரியர் டிஃபைன் பண்ணும், பட் ரொம்ப அர்ஜென்ட் இல்லை. அது 9:30 மணி மட்டும் பண்ணலாம். என் கேஸில் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கோ, இப்போ ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்புற டைமாக இருந்தால் அந்த டைமில் நீங்கள் பண்ண முடியாது. அதனால் இந்த குவாட்ரண்ட் 2வை தான் நம்ம பிஸி வாழ்க்கையில் இந்த உலகத்தில் குவாட்ரண்ட் 2வை விட்டுருவோம். இந்த குவாட்ரண்ட் 2ங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பட் not urgent. இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஏன் புஸ்தகம் படித்து நம்ம கற்றுக்கணும், இல்லை ஒரு பாட்காஸ்ட்டை கேட்டு ஏதாவது விஷயத்தை கற்றுக்கணும், இல்லாட்டா நம்ம அப்ஸ்கில் பண்ணுறதுக்கு ஒரு கான் அகாடமிலேயோ யூனாடமிலேயோ உட்காந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். பட் அது அர்ஜென்ட் இல்லை, அப்புறம் பண்ணிக்கலாம், நம்ம தள்ளி போட்டுகிட்டே போயிடுவோம். ஏன்னா அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது ஆனால் எப்படின்னா, அந்த இம்பார்ட்டண்ட் டாஸ்க்கு நீங்கள் ஷார்ட் டேர்மில் இம்பார்ட்டண்ட்டுன்னா நான் லாங் டேர்மில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் உங்கள் லாங் டேர்ம் கோல்ஸ் ஒர்க் ஆகணும்னா அந்த இதை நீங்கள் அலைன் பண்ணி வைக்கணும். அலைன் பண்ணலைன்னா அவ்வளோதான், காணாமல் போயிடுவீங்க. இந்த அர்ஜென்ட்டாக டே டு டே பண்ணுறது உங்கள் ப்ரையாரிட்டிஸை டிஸ்டார்ட் பண்ணிடும். அதாவது இதை பண்ணி அர்ஜென்ட்டாக இதை பண்ணி ஆகணும், இந்த ஃபைலை கிளியர் பண்ணி ஆகணும், அன்னன்னு வேலை அன்னன்னத்தின் டெய்லி ப்ரெஷர் வந்து நம்மளை அதை தள்ளிட்டு போய் எங்கேயோ அதிபாதாளத்தில் தள்ளிடும். அதனால் அதை நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ அர்ஜென்ட்டாக அதான் டேக் கேர் பண்ணிக்கும். Not important not அர்ஜென்ட்டை தூக்கி வச்சுருவோம். இம்பார்ட்டண்ட் அண்ட் அர்ஜென்ட்டை முதல்ல பண்ணிவிடுவோம். நம்ம எதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக டைம் கொடுக்கணுன்னா, what is important but also not urgent. அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கலன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. அப்ஸ்கில்லிங், புஸ்தகம் படிக்கிறது, உங்கள் சப்ஜெக்ட் ரிலவெண்ட்டான பேப்பர்ஸ் படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறது quadrant 4, not important not urgent. இதுவும் எனக்கு ஒரு வியாதி. ஸோ இதை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எதுக்கு நோ சொல்லணும்னு தெரியணும். எனக்கு நோவே சொல்ல தெரியாது, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். எதை கேட்டாலும் எஸ்ன்னு சொல்லிடுவேன். அதனால் இப்போ என்னை சுற்றி கார்ட் ரெயில்ஸ் மாதிரி ஆட்கள் போட்டிருக்கு, அவங்களுக்கு தான் மெயிலெலாம் போவோம். அவங்க நோன்னு சொல்லிடுவாங்க. அவங்க நோ சொல்கிறதுக்குன்னே ஸ்பெஷலைஸ் பண்ணவங்க. எதுக்கெல்லாம் நோன்னு சொல்லணும்னு உங்களுக்கு தெரியணும். எதெல்லாம் நம்மளோட லைஃபுக்கு வேல்யூ ஆட் பண்ணாதோ, எது நம்மளை ஃப்யூச்சரில் எங்கேயோ எடுத்துன்னு போகாதோ அதுக்கு நோ சொல்ல கற்றுக்குங்க. அதுக்கு வந்து கூடி இருக்கிறவங்க போடுற ப்ரெஷரோட உங்களோட லைஃபோட கோல்ஸ் தான் இம்பார்ட்டண்ட். அந்த லைஃப் கோல்ஸ் தான் உங்களை கைட் பண்ணுமே தவிர சுற்றி இருக்கிறவங்களோட ப்ரெஷர் வந்து உங்கள் மேலே ப்ரெஷர் கூடாது. எனக்கு ப்ரெஷர் எந்த இடத்துல வந்து பேசுங்க, அங்கே பேசுங்க, இங்கே பேசுங்க, இப்போ பேசுங்கன்னு. பட் நார்மலி என்னோடய கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க நோன்னு சொல்லிடுவாங்க. மோஸ்ட் ஆஃப் it என் காதிலே விழாது. அது என்னோடய டிஃபென்ஸ் மெக்கானிசம். ஸோ நோ சொல்ல கற்றுக்கணும். நோ சொல்ல கற்றுக்கலைன்னா உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும். அதே மாதிரி what is not urgent but இம்பார்ட்டண்ட்டில் focus பண்ணிங்கன்னா தான் உங்களோட கேரியர் பிக்கப் ஆகும். இந்த கூகுள் கம்பெனியில் இது ஸ்பெஷலாக உண்டு. அதனால் பணத்தை செலவு பண்ணி மூன் ஷாட்ஸ் அப்படிம்பாங்க, மூன் ஷாட் பெட்ஸ் அப்படிம்பாங்க. இந்த மூன் ஷாட் பெட்ஸ்னால் முக்கால்வாசி நேரம் சக்ஸஸே ஆகாது. என்றைக்காவது 1 2 பெருசாக கிளிக் ஆச்சுன்னா பெரிய விஷயம். 100 வேலை ட்ரை பண்ணுவாங்க, அதில் 1 2 பெருசாக கிளிக் ஆகும். அந்த கிளிக் ஆச்சுன்னா அந்த கேட்டகிரியே மாற்றிடும். அது மாதிரி வேலை. அவங்களோட சர்ச் இன்ஜின் அது மாதிரி தான். அவங்களோட ஜெமினி பார்டும் அது மாதிரி தான். ரொம்ப நாள் அவன் வந்து இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க ஏஐயில். ஸோ இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் டிஸ்டார்ஷன்ஸ் அவங்கள மாற்றாது. எம்எஸ் விண்டோஸை ரீப்ளேஸே பண்ண முடியாதுங்கும் போது அவங்க கூகுள் குரோம் வந்து அதை அடித்து காலி பண்ணி நிமித்திடுச்சு. இன்ஃபேக்ட் சஃபாரியோட அவங்களுக்கு டீல் இருந்தது, நீங்கள் நேராக போட்டிங்கன்னா கூகுள் குரோமில் வந்து நிற்கும்னு. அதே மாதிரி டாஸ்க்கை வந்து டெலிகேட் பண்ண கற்றுக்கங்க. முக்கால்வாசி பேர் என்னென்னா எல்லா விஷயத்தையும் நம்மளே பண்ணணும்னு பார்ப்போம். எல்லா விஷயமும் நீங்களே பண்ணீங்கன்னா உங்களால் எஃபெக்டிவாக டெலிகேட் பண்ண முடியாது. அப்போ வந்து எல்லாத்தையும் நீங்கள் இழுத்து போட்டால் கழுத்திருந்த கோழி மாதிரி இங்கேயும் அங்கேயும் மேலே இங்கேயும் ஓடிட்டுருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். எதெல்லாம் நீங்களே செஞ்சாலும் எதெல்லாம் நீங்கள் டெலிகேட் பண்ண முடியும்னு தெரியணும். ஒன்ஸ் எதெல்லாம் உங்களால் டெலிகேட் பண்ண முடியுமோ அதை வந்து ஒரு ஆளை நம்பி கொடுக்கணும். பட்டு இவர் சொன்னது ஒன்று இருக்குது. பால் வால்கர்னு ஒரு பெரிய அமெரிக்கன் ஃபெடரல் ரிசர்வ் சேர்மன் சொன்னது, ட்ரஸ்ட் பட் வெரிஃபைன்னு. ட்ரஸ்ட் பண்ணிட்டேன் அதனால் அவங்களே பண்ணிவிடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அவங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்களான்னு வெரிஃபை பண்ணணும். அதோட மோர் இம்பார்ட்டண்ட்டு அவங்கள எம்பவர் பண்ணுங்க. நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்துட்டு எம்பவர் பண்ண முடியாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயும் போக முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.